நேற்றுலேருந்து பரபரப்பாக பேசப்படுற விஷயம் இந்த வைக்கம் போராட்டம். வைக்கம் வீரர் பெரியார் அவர் தான் அதுக்கான எல்லா அத்தாரிட்டின்ற மாதிரி தான் நேற்று மிகப்பெரிய அளவில் பிரபகண்டா வந்து செய்யப்பட்டது. ஏற்கனவே நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க, ராவணாவிலே மேம்போக்காக அதை பற்றி போகிற போக்கில் வந்து சொல்லியிருக்கிறீங்கன்னு. இது வந்து கடந்த ஆண்டு ஒரு முறை நீங்கள் பேசும்போது மேற்கோள்கிட்டு இது வந்துட்டு திராவிடத்திற்கான போராட்டம் அல்ல, திராவிட கட்சி முன்னெடுத்ததில் congress கட்சி சொந்தம் கொண்டாட வேண்டிய ஒன்றுன்னு ஒரு வார்த்தையை சொல்லி பதிவு பண்ணியிருக்கீங்க. இது உண்மையிலே என்ன தான் நடக்குது இதில் வந்து வைக்கம் போராட்டத்தினுடைய ஹிஸ்ட்ரி என்னதாங்க ஐயா? இதில் என்ன மக்களுக்கு ஒரு தெளிவாக சொல்லிடலாமே.
நான் முதல்ல ஒன்னு வருத்தத்தை சொல்லிட்டு அப்புறம் அந்த சம்பவங்களை சொல்றேன்.
சரிங்க ஐயா.
திருட்டுன்னு 1000 திருட்டு இருக்கு.
ஆ
நகையை திருடுவான், கொள்ளையடிப்பான், எல்லாமோ பண்ணுவான்.
ம் ம்
திருட்டிலேயே மிக மிக மோசமான மலினமான ஒரு திருட்டு என்பது தியாக திருட்டு.
ம் தியாகம், தியாகத்தை திருடுறது, இன்னொருத்தருடைய தியாகத்தை. ஆ
இன்னொருத்தன் உயிரை கொடுத்து போராடி பண்ற தியாகத்தை அதை திருடி வேற ஒருத்தனுக்கு ஃபிக்ஸ் பண்றது இருக்கே, அதுதான் இதுல நடந்துட்டு இருக்கு.
ம்
நான் இப்ப சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பார்க்கிற நேயர்கள்லாம் அதை ஒத்துக்குவாங்க.
ம்
இது 1924 இந்த போராட்டம் வருகிற போது பல பேர் நினைக்காது தனிநபர் போராட்டம் போல நினைக்கிறாங்க. அதுவே முதல்ல தவறு.
ம்
இந்த போராட்டம் திருவிதாங்கூர் மாநில congress கட்சி நடத்திய போராட்டம், தனிப்பட்ட ஆளை கூட சொல்ல முடியாது.
ம் ம்
முதன் முதலாக இந்த போராட்டத்தை பற்றி குரல் கொடுத்தவன் மாதவன் அவனுடைய பேர்.
ம் ம்
அந்த வைக்கத்தை சேர்ந்த ஒருவன். அந்த உயர் வகுப்பில் பிறந்த அந்த தெருக்களுக்குள்ளேயே நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக வந்த போராட்டம்.
ம்
அதை வந்து சொல்லி கடைசியில கட்சியில தலைமையில சொல்லி அதுக்கான போராட்டம்னு அவன் சொல்றான். அப்ப தலைவராக இருந்தவர்கள் KP Kesava மேனன்கிறவர் மாநில congress கட்சி தலைவர், ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிற பாரிஸ்டர் அவர் மாநில congress பொதுச் செயலாளர்.
சரிங்க. ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் கேட்ட உடனே இது என்ன அநியாயமா இருக்கு, தெருக்குள்ளேயே நடக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு நினைச்சு இருந்தாலும் இதை காந்தி கிட்ட கேட்டுக்கோன்னு ஒரு முடிவு பண்றாங்க.
ம் ம்
அப்ப காந்திக்கும் ஜார்ஜ் ஜோசப்புக்கும் மிக நெருக்கம் என்னன்னா, அந்த காலத்திலேயே ஒரு பாரிஸ்டர் படிச்சதுனால அவரும் வழக்கறிஞர் பாரிஸ்டர், அந்த அந்த தொடர்பு ஒண்ணு.
ம் ம்
இரண்டாவது நட்பு, எப்பெல்லாம் காந்தி வந்து கைதாகி சிறைக்கு போகிறாரோ அந்த காலங்கள்லாம் அவர் நடத்தி வந்த பத்திரிகைக்கு பொறுப்பாளராக இருந்தவர் ஜார்ஜ் ஜோசப். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நட்புள்ளவர்கள். இவர் கேட்ட உடனே காந்தி, அதுவும் நான் நண்பர், நெருங்கிய நண்பர், அவர் கேட்கிறாருனே ரொம்ப அநியாயம், நம்ம மக்களே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தெருவிலேயே நடக்கக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு அநியாயம், இதுக்காக போராடுறது நம்முடைய கடமை, அதுல மாற்றமே இல்லை. ஆனா ஜார்ஜ் ஒண்ணுல எச்சரிக்கையா இருந்தார். என்ன ஏன்னு கேட்கிறார், நீ வந்து ஒரு கிறிஸ்டியன்,
ம்
இந்த போராட்டம் நடக்கிறது நீ முன்னால நின்னா நோக்கத்தை பின்னுக்கு தள்ளிட்டு இதை மத மோதல் மாதிரி கொண்டு வந்து காட்டிடுவாங்க.
ம்.
அதனால எல்லா ஏற்பாடுகளும் பண்ணு, தலைவரா இருக்கிற கேசவமேனன் முன்னால இருக்கட்டும், எல்லாம் போராடட்டும், நீ ஏற்பாடு பண்ணி முன்னுக்கு போயிடாத, முன்னால நின்னா உன்னை வைத்து கொண்டு கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, பூசிடுவாங்க, அது நம்ம நோக்கமே சதஞ்சு போயிடணும்.
மத சாயம் பூசிடுவாங்க. ம்.
அதனால இதை முழுமையாக ஆதரித்து எல்லாம் யாருக்கு ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஜார்ஜ் ஜோசப் என்றாலும் துவக்கத்தில் அவர் முன்னால போகல. அந்த போராட்டம் துவங்குது. அப்படியே பெரிய அளவுக்கு வருகிற போது இங்க எல்லாருக்கும் அந்த பேர் தெரிஞ்சிருக்கும், சமூக சீர்திருத்தவாதியாக நாராயண குரு கேரளாவில், அவர் தன்னுடைய தார்மீக ஆதரவை தர்றார்.
ம். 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 ம்.
அது இன்னும் கொஞ்சம் பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு உருவாகுது. இன்னொருவர், அவருடைய பேர் வந்து ஐயன் காடின்னு பேர், ஐயன்காடி.
ம். ஐயங்காளி. ம்.
அவர் வந்து இந்த மாதிரி சமூக சீர்திருத்தத்தில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு போராளி.
ம்.
அவர் நேரடியாகவே காங்கிரஸ்காரங்களுடைய சேர்ந்து போராட்டத்தில் கலந்துக்கிறார். இப்படி கலந்து கொண்டிருக்கிற போது ஒரு கட்டத்துல ஒவ்வொரு நாளும் கைதாகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஜார்ஜ் ஜோசப்பும் சேர்ந்து கைதாக வேண்டிய நிலைமை வந்துருது. 1000 பேருக்கு மேல சிறைக்கு போயிடுறாங்க.
ம்.
அவ்வளவு பெரிய போராட்டம் வந்துருது.
ம்.
அப்படி வந்த உடனே காந்தி என்ன நினைக்கிறான்னா, ஒரு பெரிய காசுக்காக நடக்கிற போராட்டம், இந்த போராட்டம் இவர்கள் சிறைக்கு போயிட்டாங்கன்னு அதோட அது தடுமாறிடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய congress கட்சி தலைவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். நீங்க போய் அங்கே ஒரு தார்மீக ஆதரவை, அதை மாரல் சப்போர்ட் கொடுங்கன்னு சொல்றார்.
ம். ம்.
அப்படி அவர் முதலில் கடிதம் எழுதுறாரு, அப்புறம் போன்ல பேசுறாரு. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு congress கட்சி தலைவராக இருந்தவர் இப்போது நாம் பெரியார் என்று சொல்லப்படுகிற அன்றைக்கு தமிழ்நாடு congress கட்சி தலைவர் ஈவே ராமசாமி, ஆமா, அவருக்கு அனுப்புறாங்க.
ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தான் ஒரு பேரு கடிதத்துல.
இதுல இன்னொன்னு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, காந்தியடிகள் சொல்லியும் இவர் உடனே போகல, கடிதம் எழுதுறார், அப்பவும் போகல.
ம். ம். என்ன காரணங்க?
இவருக்கு அதுல ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை.
ம்.
அதற்கு பின்னால காந்தியடிகள் கோவிச்சுக்கிறார், நான் என்ன 2 தடவை சொல்லி நீ போகலேன்னு.
ம்.
காந்தியடிகளுடைய வற்புறுத்தலால் தான் இங்க போறார்.
ம்.
போனவர் மட்டுமல்ல, யாரை எதிர்த்து இங்க போராட்டம் பண்றாங்களோ அந்த மேனன் இருக்காங்களே, அதுல ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டுல தான் போய் தங்குறார்.
ம். ம்.
அதற்கு காரணம் அவர்கள் வியாபாரத்து நிமித்தமாக அப்ப ஈரோடுக்கு வருவது வழக்கம்.
ம்.
இவங்க அப்பா கிட்ட தொடர்பு தானே வர்றாங்க. வீட்டுக்கு போய் அந்த வீட்டுல தங்கி ஒரு நாள் 2 நாள் வரல கூட அவங்களுக்கே என்னன்னு தெரியாது. என்ன வந்திருக்கீங்களே என்னன்னு கேட்கிற போதான் இந்த மாதிரி ஒரு போராட்டம் காந்தி சொன்னார், அதுக்காக வந்திருக்கிறோம். அப்ப அவங்க சொல்றாங்க, எங்களை எதிர்த்து தான் அந்த போராட்டம், அதுக்காக வந்திருக்கீங்க.
ம்.
யாரை இவர் உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக அந்த கொள்கையில் போராடி இருந்தா யாரை எதிர்த்து அந்த போராட்டமோ அவங்க வீட்டிலே தங்குவாரு.
ம்.
ஒரு எளிமையான உதாரணம் அது.
இந்த இடத்துல ஒரு குறுக்கிடலாங்களா?
குறிக்கிடலாம்.
congress அந்த போராட்டம் எல்லோரும் கைதாகி நீர்த்து போற அளவுக்கு இருந்துச்சு. அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, திணறிட்டாங்க. அந்த நேரத்துல இவர் இருந்தால் சரியாக இருக்கும்னு ஈவேராவை தான் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு நேற்று பேசுறாங்க விவாதத்துல.
அது யாரு?
திராவிட தோழர்கள்லாம் பேசியிருக்காங்க.
அதான், அதாவது பொய் பேசுறவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இவர் அவங்க சொல்றதை நான் வார்த்தை வச்சுக்கிறாங்க.
பெரியார கூப்பிட்டாங்க. பெரியார தனிப்பட்ட பெரியார கூப்பிட்டாங்களா அல்லது congress கட்சி தலைவரை கூப்பிட்டாங்களா?
அப்பெல்லாம் அவருக்கு அந்த பெரியார்ன்ற பட்டமே இல்லை.
இல்லையே, பட்டமே கிடையாது.
ஈவே ராமசாமி நாயக்கர் தான் கூப்பிடுறாங்க,
அதாங்க, congress கட்சி நடத்திய போராட்டத்தின் காரணமாக congress தலைவராக இருப்பதால் கூப்பிட்டாங்க.
தலைவராக கூப்பிடுறாங்க. சரி.
அப்புறம் இங்க திராவிடம் எங்க வந்துச்சு?
ம்
தனிப்பட்ட முறையில் எப்படி வரும்? இவருக்கு முன்னாலேயே தீவிரமாக அடிபட்டு உதப்பட்டு அந்த போராட்டத்தை உருவாக்கிய கேசவ மேனனோ ஜார்ஜ் ஜோசப்போ அவங்க எல்லாம் பைத்தியக்காரன். அவர்கள் செய்த தியாகத்தை எப்படி அதை மூடி மறைச்சிட்டு இவரை தியாகியாக்குறது?
ம்
நீங்க பெரியாரை பாராட்டுறதுக்கு 1000 பாராட்டுங்க, அது வேணான்னு சொல்ல. அதனால தான் சொன்ன தியாக திருட்டுங்கிற.
ம்.
பல பேர் ஒரு பொது நோக்கத்திற்காக
பெரியாரை நீங்க அதை சொல்றீங்களா தியாக திருட்டுன்னு?
அவரை பற்றி இப்ப பேசிட்டு இருக்காங்க. அவரை சொல்ல, பெரியார் அவர் நான் தான் போராடினேன் எங்கே சொல்லியிருக்காரா?
ம். இல்லை.
இல்ல.
ம்
அவர் பெயரை வைத்துக் கொண்டு இன்னைக்கு சில பிழைப்புவாதிகள் சொல்றாங்க.
ம்.
பெரியார் அவர் வாழ்ந்த காலத்துல இன்னைக்கு நான் தான் போராடினேன்னு சொன்னாரா? அவர் மறைந்ததற்கு பின்னாலே பண்றாங்க.
நானும் போராடினேன். ஆமா.
இவர் போனதே congress தலைவராக இருந்ததால் தான் போனார் என்பதையும் புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அவர் போராடினார் என்பதையோ அதற்காக உழைத்தார் என்பதையோ நம்ம மறுத்தாக்க, நம்ம அப்படி மறுக்கிற அந்த ஆட்கள் இல்லை.
ம்
ஆனால் அதே அந்த போராட்டத்தை அழகர்த்தனாக இவரே அந்த போராட்டத்தை உருவாக்கி போராடுவது என்பது வேறு. மற்றவர்கள் போராடி நடந்து கொண்டிருக்கிற போது கட்சியினுடைய தலைமையின் வேண்டுகோளை ஏற்று அதற்காக போறது என்பது வேறு. ரெண்டு பேரும் வித்தியாசம் தெரியாம ஏதோ இவர் தான் போய் போராடினார் என்பது போல சொல்லுவது அதுதான் தியாக திருட்டுன்னு சொன்னேன்.
ம். இந்த போராட்டத்தில் வந்து congress ஒரு முறை ஒரு காலகட்டத்தில் congress காந்தியை அதில் பின்வாங்கிட்டார், வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் விடாப்பிடியாக நின்று அதை வெற்றியை வந்து சொல்கிற வரைக்கும் அங்கே களத்தில் இருந்தார். அதனால தான் வைக்கம் வீரர் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்னு சொல்ல வராங்க.
அதைத்தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த போராட்டத்துக்கு நீங்க போங்கன்னு சொன்னவரே காந்தி தானே, அவர் எதுக்கு பின் வாங்குறாரு?
ம் ம்
இதை விட ஒரு கொச்சையான மலிவான விமர்சனம் இருக்க முடியாது. காந்தியை விட இவங்கெல்லாம் பெரிய போராளிகளா?
ம்
உலக வரலாற்றிலேயே தனிநபர் சத்தியாகிரகம் என்று, அதுலதான் பிரிட்டிஷ்காரன் பயந்தான். நீங்க துப்பாக்கியை கண்டு பயப்படல, பீரங்கியை கண்டு பயப்படல, தனி மனிதன் சத்தியாகிரகம் சொல்லி உட்கார்ந்து தெருவில் உட்கார்ந்து கோஷம் போடுறது, வந்தே மாதரம் ஜெய்ஹிந்த் எல்லாம் சொல்றது, அடிப்பான் உதப்பான், ஆனாலும் திரும்பி தாக்குவதில்லை, அடியை வாங்கி கொண்டு போகுது, இதுதான் தனிநபர் சத்தியாகிரகம். அதற்கு உடல் பலம் அல்ல, மனோதிடம் வேணும். அந்த மனோதிடம் உலக வரலாற்றிலே காந்தியடிகளுக்கு இருந்த அந்த மனோதிடம் எந்த ஒரு தலைவனுக்கு இல்லை. இது உலகறிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
அவரு போய் பின்வாங்கிட்டாரு, இவர் தான் கடைசி வரலும் போராடினா அவருடைய கீழ்ப்பாக்கத்துல போய் சேர்க்கணும்.
ஐயா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இன்ன வரைக்கும் அதை வந்து சொந்தம் கொண்டாடி இந்த வைக்கம் அப்படின்ற அந்த இடத்த சொந்தம் கொண்டாடி நிகழ்ச்சிகள் நடத்துறது, விருதுகளை கொடுக்கறது, இப்படியாக செய்யறது வந்து திராவிட கட்சியாக தான் இருக்குது. வழியா congress ஏன் அதை முன்னெடுத்து செய்யலை?
சார், நீங்க நான் என்ன சொல்றேன், திராவிட இயக்கம் நீங்க என்னன்னு கேட்டா, இதுல அவங்களுக்கு உண்மையிலே congress ஐ விட அவங்களுக்கு தான் தீவிர இருக்குன்னு வாதத்துக்கு எடுத்துக்கோங்க.
congress ஏன் அது வந்து இது வரைக்கும் அந்த இடத்துக்கு சொந்தம் கொண்டாடலை? சரி சரி.
அப்ப திராவிட இயக்கம் தானே 50 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுது.
ஆமாங்க
அந்த சமூக நீதிக்காக அவங்கள பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கணும்.
ஆமாங்க.
எங்கேயுமே பேசாத, சாகிற வரை நான் பெரிய சீர்திருத்தம் பேசினேன், பகுத்தறிவு பேசினேன், சமதர்மம் பேசினேன், எங்கேயாவது ஒரு வார்த்தை கூட சொல்லாத காமராஜர் 1954 இந்த சனாதன தர்மத்தினுடைய ஆணி வேறே கோயில்கள் தான் இருக்கு.
ம். ஆமாம்.
அந்த கோயில்ல இந்து அறநிலையத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் என்கின்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை 54ல காமராஜர் அமைச்சராக்கினார்.
ம் ம்.
அவர் சாகிற வரை என்னைக்காவது நான் பெரிய புரட்சி பண்ணேன்னு சொன்னாரா?
சொல்லவே இல்லை.
அவர் சொல்லவே இல்லை, பேசவே இல்லை, செய்தார்.
சொல்லி சொல்லி காட்டவும் இல்லை.
அதான் செய்தார்.
ம்
இவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், செய்யவில்லை என்கின்ற இந்த வன்மையான இந்த உண்மையை மக்கள் ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க.
ம். சரி, அதுதான் அவருடைய அந்த போராட்டம் தான் இந்தியாவுக்கு ஒரு முதன்மையாக இருந்தது. பிறகுதான் வந்து ஆலய நுழைவு போராட்டம் congress எல்லாம் முன்னெடுத்தது அப்படின்றத நீங்க ஏற்கிறீங்களா?
நான் திரும்பி என்ன சொல்றேன், இந்த போராட்டமே congress போராட்டங்கிற திரும்ப நீங்க வேற அங்க மடத்துல இருந்து வந்தீங்களோ? பெரியாருக்கு பெரியார் அந்த போராட்டத்தை எங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, 1000 பேர் கல்யாணத்துக்கு வருவாங்க.
ம்.
யாரு மாப்பிள்ளைன்னா யாரு தாலி கட்டுறவனு சொல்லுவாங்களா, வந்தவனெல்லாம் சொல்லுவாங்களா?
தாலி கட்டுறவர் தான் சொல்லுவாங்க. ம்
ஆமா, அது மாதிரி இந்த போராட்டத்தை உருவாக்கியது, அதுக்காக போராடியது ஆயிரக்கணக்கான பேர் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் போனவர் இவர் தான் போராட்டத்தை நடத்தினாரு, இவர் தலைமையில தான் நடந்துச்சு இப்படிங்கிறது எவ்வளவு பைத்தியகாரத்தனமான வாதம். இதை ஏன் சொல்றாங்கன்னு எனக்கு புரியல.
ம்
ஏன் சொல்லுகிறார்கள் என்றால் இவர்கள் அதை வைத்துக் கொண்டு அரசியல் வியாபாரம் செய்யறாங்க.
ம் ம்
அதை செய்த காமராஜர் சொல்லவே இல்லை. இவர் சொல்லிக் கொண்டிருக்கிற இவர்கள் இந்த 50 ஆண்டுகள்ல நாளைக்கே ஒரு பட்டியலத்தை, இன்றைக்கு கூட, அன்றைக்கு தான் அவ்வளவு கஷ்டமான நேரத்தில் அவர் செஞ்சார், இன்றைக்கு அது பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவரை இந்த அறநிலையத்துறை மந்திரியா போட சொல்லுங்க, நான் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போடுறேன் ஒரு தெருவில்.
ம்
எதுவுமே செய்யாமலே இவர்கள் செய்ததை போல நாடகம் இருக்கிறதே. இதை முதல்ல அவங்க நிறுத்தட்டும், அவர்கள் சேரட்டும், செய்தால் அவர்களை நாமும் ஆதரிப்போங்கிற.
ம் ம்.
எனக்கு அதுல ஒன்றும் தயக்கம் இல்லை.
இல்லை, இந்த பார்ப்பன ஆதிக்க தலைமை என்றது பார்ப்பன தலைமை தான், பார்ப்பனர்கள் தான் இன்னைக்கு இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்கன்னு இன்ன வரைக்கும் இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல.
நான் திரும்பி கேட்கிறேன், பார்ப்பனர் இன்றைக்கு
ம் ம்
ரெண்டு பிரச்சனை தான் தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை.
ம்.
ஒன்று வேங்கை வயல்
தண்ணீர் தொட்டி மலம் கலந்து.
மலம் கலந்தது.
சரிங்க.
அந்த ஊர்ல ஒரே ஒரு பிராமணனா இருக்கானா?
ம்
இவ்வளவு பெரிய அயோக்கியத்தை செஞ்சவன் நீங்க சொல்ற அவனையும் பார்ப்பான்னு சொல்லிடுவீங்களா?
ம்
யாரும் இல்லை. அவர்கள் மேல என்ன நடவடிக்கை?
ம்
திண்டிவனம் பக்கத்துல என்ன கோயில்?
ம். திரௌபதி அம்மன் கோயில்.
திரௌபதி அம்மன் கோயில். வருஷ கணக்கில் போராட்டம் நடந்துட்டு இருக்கா?
ம்.
அந்த ஊர்ல ஏதாவது ஒரு குடும்பமாவது பிராமண குடும்பம் இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
ம்
அங்க யார் அதுக்கு காரணம்?
ம்
நீங்க நம்ம அயோக்கியத்தனத்தை மக்களுக்கு மறைக்கிறதுக்காக அந்த குற்றச்சாட்டை வேற ஒருத்தர் மேல போட்டு தப்பிச்சுக்கிறது பண்ற வேலை.
ம் ம்.
பிராமணன் பிராமணனுங்க, அந்த பிராமணன் பாரதியை விட ஒரு பெரிய சீர்திருத்தவாதி, பெரிய புரட்சிக்காரன் இதுவரை உலகத்தில் என்ன தோன்றதுண்டா?
ம்
தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்து விடும் சொல்ற துணிச்சல் அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழிகள் சொன்னான்.
ம்
ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியல் புகழ் இங்கென்ன நீதி சொன்னவன் பாரதி. உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயினும் வேறு ஒன்றே, வேறு குலத்தவராயினும் ஒன்றே. அவன் என்ன சொல்றான்? அவன் நம்மாள் இல்ல, அவன சீனத்தர் ஆயிடுவாரோ பிற தேசத்தோர் போல் தீங்கிழைப்பாரோன்னு சொன்னான்.
எல்லாரும் ஒன்னான்ட்டு
அந்த பாரதியை விட சீர்திருத்த பேச, பகுத்தறிவு பேச ஒருத்தன் உண்டா? இல்லையே. அவர்களெல்லாம் வாழ்க்கையில் செஞ்சாங்க. எங்க ஊர்ல ஆலாசியம் ஐயங்கார்னு ஒருத்தர், அவர் தான் ஆலய பிரவேச போராட்டத்துல தளபதியா போனவர். தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகர்களையும் ஆலய பிரவேச போராட்டத்துல பிராமணர்கள் தான் போனாங்க. அதனால அந்த கட்சியில் அவங்க பிராமண சமுதாயத்திலிருந்தே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் பல பேர் உண்டு. 1920கள்ல
சொன்னீங்க. அந்த லட்சுமண ஐயர்ன்றவரை தேடி நான் எடுத்ததுக்கு காரணமே நீங்க தான். அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன், நீங்க சொன்னீங்க அதை.
ஆமா, இல்ல அதை இன்னொரு விஷய செய்தியை சொல்றேன்.
ம்
1920 தான் காந்தியுடைய தீவிரமான வகையில congress கட்சி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிற நேரம்.
ம்
அவர் அப்பதான் பிரபலமா எல்லாம் வர்றாரு. அந்த நேரத்திலேயே அவர் இவங்க பேசுறாங்களே, அப்பெல்லாம் பெரியார் எங்க போனாரு, இந்த திராவிட இயக்கம் எங்க போச்சு?
ம்
சுதந்திரத்துக்காக போராடுகிற இதே நேரத்திலேயே தலித் விடுதலை என்பதை மிக முக்கியமா நினைச்சார் அவர்.
ம்
அதனால தான் டாக்டர் TSS Rajan, அந்த காலத்திலே MBBS doctor, அவரை அழைச்சு அரிஜன சேவைக்கென்று ஒரு மாநில அளவில் ஒரு நிர்வாகியா போடுகிற போது தமிழ்நாட்டுக்கு அவர் போட்டது டாக்டர் TSS Rajan.
ம் ம் ம்
அவர் அதற்காக அடிபட்டு உதப்பட்டு திருநெல்வேலி சிறையில அங்கேயே செத்து போயிட்டார் நினைச்சு அதுக்கப்புறம் பொழைச்சு வந்தாருங்கிற கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
பார்ப்பனர் சமூகம்.
ஆமா, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் அவங்க மேலாம் பழிய போட்டுட்டு நீங்க எதையுமே செய்யாம நாங்க தான் தியாகிகள் சொல்லிட்டு இருக்கிறது, இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க செய்யலன்னு திரும்பி திரும்பி அதான் சொல்ல வேண்டியது.
ம் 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 ம்
அதனால ஐயா நீங்க செய்யலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சும்மா இருங்க, நல்லவர்களை எல்லாம் கேவலப்படுத்தாதீங்க.
ம்.
அதை தான் சொல்றோம். இல்லைன்னா நாம பல விஷயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம்.